ஜெய ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர. எல்லாம் வல்ல காஞ்சி காமாட்சியின் திருவருளாலும் நடமாடும் தெய்வமாக நம்மிடையே விளங்கி இன்று விண்ணுலகிலிருந்து நம்மை வாழ்த்தி கொண்டிருக்கும் ஸ்ரீ பரமாச்சாரியருடைய அனுகிரகத்தினாலும் வில்லிசைக்கென்றே வாழ்ந்து வில்லையும் தட்டி என்னையும் தட்டி உருவாக்கி வளர்த்து வில்லிசைக்கென்றே வாழ்ந்து பத்மஸ்ரீ விருது வரை பெற்று இன்று விண்ணுலகத்திலிருந்து இந்த விழாவை பார்த்து கொண்டிருக்கும் என் தந்தையார் பத்மஸ்ரீ கலைமாமணி கவிஞர் சுப்பு ஆறுமுகமும் அவர்களின் ஆசையோடும், இதை ஏன் ஏன் சொன்னேன்னா, ஐம்பத்தஞ்சு வருஷமாக அண்ணா நடத்தின இந்த விழாவில் இருந்தவங்க சுப்பு ஆறுமுகம் ஐயா, எங்கள் அப்பா, அவங்களுடைய நினைவு இங்கே விட வேற எங்கே இருக்க முடியும்? கண்டிப்பாக அப்பா மேலேருந்து இந்த விழாவைத்தான் தரிசித்து பார்த்துட்ருப்பாங்க. இப்போ நான் கொஞ்ச நேரம் இந்த நூல் வெளியீட்டு விழாவை பற்றி பேசிட்டு இன்னும் கொஞ்ச நேரம் எனக்குரிய நேரத்தில் பெரியவாளை பற்றி சொல்லலாம் தான் வந்திருக்கேன். முதல்ல எனக்கு இந்த விழாவில் ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, ஞானசுந்தர அண்ணாக்கு நான் இன்னொரு உஷா என்ற மகள் போல அவர் மீது பாசம் உண்டு. இதை சும்மாலாம் சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கு எதுவுமே சும்மா சொல்கிறதுக்கு தெரியாது. என்னை ஏழு வயசுலேருந்து பார்க்கிறவர் கலைவாணன் அண்ணா, என்னை ஏழு வயசுலேருந்து பார்க்கிறவர் ஞானசுந்தர அண்ணா, என்னை தொலைக்காட்சியில் ஏழு வயசுலேருந்து பார்த்தவங்க பார்த்தசாரதி அண்ணா, ஐயா பெரியவர் வைத்தியநாத ஐயா. இதெல்லாம் ஏன் சொல்கிறோன்னாங்க, வாழ்க்கையில் மேடையில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அண்ணாக்களாக இருக்காங்க, நான் மட்டும்தான் ஒரே தங்கச்சியாக இருக்கேன். இந்த பாசம் எப்படி வந்ததுன்னு நினச்சி பாருங்க. காரணம் என்ன தெரியுமா? அப்பா மீது உள்ள தமிழ் பாசம், கலைப்பாசம், ஆச்சாரியால் மீது உள்ள அனுகிரக வேண்டுதல், இது ரெண்டும் ஞானசுந்தர அண்ணாக்கு இருந்ததுனால்தான் இப்படி ஒரு அருமையான இங்கே உட்கார்ந்துருக்கிற லிஸ்ட்டை யாருமே இந்த கிளாமர் புகழ் அப்படிங்கிற வட்டத்துக்குள்ளே போனவங்க இல்லை. ஆனால் அதை விட பெரிய வட்டமாகிய அனுகிரகம் இருக்குள்ள வட்டத்துக்குள்ளே இருந்தவங்க. இவர் பாடுறாருன்னா சாதாரணமாக இன்னைக்கு கல்யாண் நகர் அசோசியேஷனில் எங்கள் அண்ணா கலைவாணன் அண்ணா கல்யாணி ராகத்தில் என்ன அழகாக பாடுனீங்க, அருமையான பாடல், குளுமையானவர், நல்ல மனிதர். இப்பேற்பட்ட ஒரு சூழல்ல இந்த ஞான விருட்சம் நான் சும்மா அப்படி கனெக்ட் பண்ணி பார்ப்பேங்க. ஏன்னா அப்பா எப்பவுமே சொல்கிறது என்னென்னா, உள்ளதை சொல்லுவதும் உள்ளத்தை சொல்லுவதும் தான் இலக்கியம்.
உள்ளத்தை விட்டு வேற எதுவும் பேசக்கூடாது. ரெண்டே விஷயம் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். என்னிடம் இருக்கக்கூடிய உண்மை, அப்பா எனக்கு கொடுத்த அன்பான பெண்மை, இந்த ரெண்டும் நான் காப்பாற்றுற வரைக்கும் மக்கள் மனசில் நிச்சயமாக இருப்போம். இது ஒரு தரமான விழா, சுந்தரமான விழா, ஞான சுந்தரமான விழா. இந்த விழாவில் முதல்ல அண்ணா ஞான விருட்சம் அப்படின்னு தலைப்பு வச்ச உடனே எனக்கு ஃபோன் பண்ணிட்டார். நான் யோசித்தேன், பொதுவாக விருட்சம் மரம் அப்படிங்கிற விஷயம் கானகத்தில் தான் இருக்கும். கானகம் ஸ்கந்த சஷ்டி விழா இப்பொழுது ஞான விருட்சம் எழுதி ஞானகமாக மாறிவிட்டதே. உண்மையிலே இனிமே நீங்கள் போடும்போது கானக ஞானகம் என்றோ ஞானக கானகம் என்றோ எப்படியோ போட்டுக்கொள்ளுங்கள். இந்த கையால் தன்னுடைய அனுபவங்களை எழுத வச்சதுக்கு இன்னைக்கு அண்ணாவை பாராட்டணும். அண்ணாக்குள்ள ஒருத்தர் உட்கார்ந்துருக்கார். அவங்க யார் தெரியுமா? அவங்க தான் எங்கள் அப்பா. எப்படி சொல்லுவாங்கன்னா, அப் சகோதரர் தான் உண்மையிலேயே ஞானசுந்தரண்ணா. ஆனால் அண்ணான் தான் கூப்பிடுவாங்க தான் நினைக்கிறேன் இல்லையா? ஞானசுந்தரண்ணா, இப்பேற்பட்ட முறையில் பெரியவாளோட உங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்குது. ஒன்று சொல்லட்டுமா? அப்பா எப்போவுமே ஆலோசனையை கூட ரொம்ப சாந்தமாக தான் சொல்லுவாங்க. ஒன்று சொல்லட்டுமா ஒன்று சொல்லட்டுமா, அப்பப்போ நினைவு வரும்போது அத்தனை நினைவுகளையும் அழகாக எழுதி வச்சு என்னைக்காவது ஒரு நாள் புத்தகமாக போடுங்கன்னு சொன்னது அப்பா. சரியாண்ணா? பெரிய உண்மையை சொல்கிறேன், அது அவர் சொல்லி தான் எனக்கு தெரியும். அப்பா கூட சொல்ல, அவர் சொல்லி தான் எனக்கு தெரியும். அவர் அதை சொல்கிற அளவுக்கு உண்மையானவர், அப்பா அதை ஆசீர்வாதம் பண்ணுற அளவுக்கு உண்மையானவர். இப்போ அப்பா இல்லாட்டாலும் அதுக்கு வந்து பேசுகிற அளவுக்கு எனக்கு தகுதி கிடைச்சுன்னா அத்தனையும் ஆச்சாரியாளுடைய அனுகிரகம்தான். என்ன அழகான எழுத்து தெரியுமா? நீங்கள்லாம் ஐயா வைத்தியநாத ஐயா அழகாக பேசினார், கலைவாணனா பாசத்தோடு பா பணிவாக பேசினார். அவர் ஐயா பாசாரதியா, நான் தான் சொல்வேன், கல்யாண் நகர் அசோசியேஷனின் மங்கள திலகமே என்று தான் அழைப்பேன். அவ்வளவு ரசனை, அவ்வளவு சிரித்த முகம், இதெல்லாம் தான் சார் எங்களுக்கு. நீங்கள் கல் கச்சேரி முடிஞ்சப்புறம் பண்ணுற கவர் பெருசே கிடையாது, இப்படி ரசிக்கிறதா பெருசு. அதான் அடிக்கடி சொல்வார் வாரியாசாமி, சுப்பு ஆறுமுகம் கூப்பிட்டு கூப்பிட்டு வரலையா? கீழே உட்காந்துருக்கார் ஒருத்தர். இது எங்கன்னா நிதானமாக சொல்கிறேன், ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கலாமாண்ணா? பத்து எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாமா? நூற்றி எட்டு கல்யாணம் மகா பெரியவா பண்ணி வச்சா.
ரெண்டே நிகழ்ச்சி தான். ஒன்று வாரியார், இன்னொன்று சுப்பு ஆறுமுகம். அப்போ எனக்கு ஒரு பத்து வயசு பன்னெண்டு வயசு இருக்கும், அவ்வளோதான். அவர் ஒரு தேங்காய் வியாபாரி. அவர் தான் அத்தனை கல்யாணத்தையும் பண்ணி வைக்கிறார். அதில் வாரியார் சுவாமி முதல்ல மீனாட்சி கல்யாணத்தை முடிச்சிட்டார். அப்பா வள்ளி கல்யாணம். நிகழ்ச்சி ஆரம்பிக்கிற நேரத்தை பார்த்து நீங்கள் சிரிக்கக்கூடாது. இரவு பதினோரு மணி. சுப்பு ஆறுமுகத்துக்கு கொடுக்கப்பட்ட டைம் காலை நான்கு மணி. அஞ்சு மணிலேருந்து முகூர்த்தம் ஆரம்பிக்குது. எவ்வளோ பெரிய பாக்கியம் நினச்சி பாருங்க. தூங்காமல் உட்காந்துருக்கோம் எல்லாம் ஏழு பேரும். அந்த வில்லுப்பாட்டில் சாமி சொன்னது, என்னையே ஏன் கூப்பிட்டுக்கிட்டு முழு நிகழ்ச்சி உட்காந்துட்டார் பக்கத்தில் வாரியார். பெரியவாளோட அனுகிரகத்தில் நூற்றி எட்டு திருமணம் நடக்குது. சுப்பு ஆறுமுகத்தை கூப்பிடுங்கோ. உடனே ஒருத்தர் எழுந்து சொன்னார், கூப்பிட்டேன், டேட் இல்லைன்னு சொல்லிட்டார். டேட் இல்லைன்னா சும்மா வந்துடுறதா? கவர் பண்ணுங்க சார், கவர் பண்ணுங்க. இது வாரியாரோட வார்த்தை. சும்மா அழகாக தான் சொல்ல, கவர் பண்ணுங்கன்னா அந்த பணம் கொடுங்கன்னு அவர் சொல்லலை, கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவார். ஏன் தெரியுமா? வில்லுப்பாட்டு முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். நெய்வேலியில வில்லேந்திய வேடனாக வில்லுடையான் பட்டுன்னு முருகனுடைய கோலமே ஒன்று இருக்கு. அதனால என்னை மட்டும் நீங்க கூப்பிட்டு புண்ணியம் இல்லை, எந்த நிகழ்ச்சிக்கும் வில்லுப்பாட்டு முருகனுக்கு பிடிக்கும், அப்படி கூப்பிட்டு வில்லுப்பாட்டு வைங்கன்னு சொன்னதுனால தான் எங்க அண்ணா ஐம்பத்தஞ்சு வருஷம் இன்னைக்கு நாளை கழிச்சு நான் பாட போகிற நிகழ்ச்சிக்கு கூட அண்ணாட்ட வேற எதுவுமே கேட்க மாட்டேன். அண்ணா தேதி என்ன சொல்லுங்க, கரெக்டா அண்ணா தேதி என்ன சொல்லுங்க. அது எதுக்குன்னா என் குழுவினருக்கு நான் சொல்லணும். இன்னொன்று சொல்கிறேங்க, இவரோட புத்தகத்தில் நான் ரசித்த ரெண்டு மூணு விஷயம் நிறைய இருக்குது. அத்தனையும் வில்லுப்பாட்டில் நான் பாட்டாக்கி நாளை கழித்து சொல்கிறேன். அண்ணாவும் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், கலைவாணன் அண்ணாவும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, மொதல் வார்த்தை பரமாச்சாரியாலோட அனுகிரகம் உங்கள் ஞானசுந்தர ஐயாக்கு வந்திருக்கு. சீக்கிரமா பையனுக்கு உபநயனம் பண்ணிடுங்கோ அப்படின்னு இவரோட அப்பாட்ட மகாபெரியவா சொல்லியிருக்கானா, இதை விட என்ன பாக்கியம் வேணும் அவருக்கு? நல்லா தான் கை தட்டுங்களா, ஒருத்தர் மட்டும் கை. பொதுவாக உபநயனம் பண்ணுறது அவ அவ பேரண்ட்ஸ் முடிவு பண்ணுவோம், செய்வோம், அவ்வளோதான் செய்வோம். அதுக்கு மேலே ஆச்சாரியாளுடைய கருணையோடு அந்த வார்த்தை வந்திருக்குன்னா ஞான விருட்சம் படைக்க தகுதியானவர், சுத்தமானவர், அன்பானவர், உண்மையானவர், பக்தியானவர், பண்பானவர், தரமானவர், இன்னைக்கு தமிழானவர்.
கூட்டி பாருங்கோ, ஞான விருட்சம் ஏழு எழுத்து, ஞான சுந்தரம் ஏழு எழுத்து. எங்களுக்கு ஏழுனா ரொம்ப பிடிக்கும். என்னன்னா சரிகம பதனி ஏழு எழுத்து. சங்கீதத்தோடயே நாங்கள் சுற்றிட்டு இருப்போம். இன்னொரு இடத்துல சொல்லியிருக்காரு, அமிர்தவர்ஷினி பாடினாதான் மழை வரும்னு தெரியும். நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. நம்ம வாழ்க்கையில், நம்ம உலோக, நம்ம தமிழ்நாட்டில் அமிர்தவர்ஷினி பாடினாதான் மழை வரும், அமிர்தவர்ஷினி பாடினாதான் மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வறட்சியான நேரத்தில் ஒருத்தர் போய் நல்ல குளத்துக்குள்ளே நின்று அமிர்தவர்ஷினி வாசிச்சார். மழை வந்துதா அப்படின்னு கேட்பீங்க. மழை வரல, இருந்த தண்ணியில் அவர் குளிச்சுட்டு போயிட்டார். இது ஏன் சொல்கிறேன்னா, ஆச்சாரியால் வருகையால், ஆச்சாரியால் அனுகிரகத்தால் மழையே பெய்யாத இடத்திலே மழை பெய்த அனுபவத்தை அண்ணா பதிவு செய்கிறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். எங்கள் அப்பா வந்து காலடி முதல் காஞ்சி வரை அப்படிங்கிற சப்ஜெக்டை பெரியவா முத்திரை சங்கர முத்திரையோட கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு நிகழ்ச்சிகளுக்கு மேலே அப்பா பண்ணியிருக்காங்க. கூடவே நான் போயிருக்கேன். ஏழு வயது முதல் பெரியவா முன்னாடி பாடிய பாக்கியத்தில் தான் இன்னைக்கு இந்த விருட்சம் புத்தகத்தை எங்கள் அண்ணா கொடுக்க நான் வாங்கக்கூடிய பாக்கியம் பெற்றேன். சாதாரண இல்லைங்க, வாயை திறந்தா எனக்கு மகாபெரியவாளோட அனுகிரகம் தான். அதனால மகாபெரியவா தரிசன அனுபவங்கள் என்று ஒரு தொடர் வில்லுப்பாட்டே பண்ணி கொண்டிருக்கிறேன். பாதி விஷயம் அப்பா கொடுத்தது, பாதி விஷயம் வெளியில நடந்தது. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நாங்கள் வில்லுப்பாட்டா பண்றோம்னா வில்லுப்பாட்டுக்கும் மகா பெரியவாளுக்கும் இருக்கிற தொடர்பு என்ன சொன்னார் தெரியுமா? அறுபத்தி நாலு, நான் பிறக்க கூட இல்லை. சுப்பு, உன் வில்ல பார்த்தாடா நேக்கு ராமன் தெரிகிறான். இந்த உடுக்கு வாசிச்சுட்டு இருக்கானே, அந்த உடுக்கு பார்த்தா நேக்கு சிவன் தெரிகிறான். ராமன்னா ராமேஸ்வரம் சவுத்து, சிவன்னா காசி நார்த்து. டே சுப்பு, நீ ஒருத்தந்தாண்டா நார்த்தையும் சவுத்தையும் இணைச்சு நேஷனல் இன்டகிரேஷனோட வில்லுப்பாட்டு பாடின்னு இருக்க அப்படின்னு சொன்ன வாக்கு பாருங்க. காசி தமிழ்ச்சங்கமத்திலையும் பாடின, கல்யாண் நகர் அசோசியேஷன்லையும் பாட போறேன். அது எப்படிங்க? வாய்ப்பு தேடி பெறுவதே இல்லை. தேடி பெற்றால் அது வாய்ப்பே இல்லை. தேடி வருவதுதான் வாய்ப்பு. தெய்வத்தை மட்டும்தான் தேடி பார்க்கணும். தேடி கண்டு கொண்டேன். வாழ்க்கையில வேற எதையுமே தேடக்கூடாது. இத்தனை வருஷமா செய்யாம இப்படி ஒரு புத்தகத்தை இன்னைக்கு செஞ்சிருக்கிறாருன்னா தேடுது மனசு, தேடுது புத்தகம் படைக்கணும்னு தேடுது. புத்தகத்தை பத்தி அப்பா ஒரு வார்த்தை எழுதினாங்க. இந்த ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லிட்டு அடியே நிறைவு செய்கிறேன். புத்தகத்தை பத்தி படிப்போமே, ஆளுக்கொரு நூலெடுத்து படிப்போம், சத்திய சதுரம் சத்திய சாதகம் படிப்போம். புத்தகத்துக்கு ஒரு பேரு, விருட்சத்தை கையில் எடுத்து வச்சுக்கோங்க, அப்பா வார்த்தையை போடுங்க, சத்திய சதுரம் பொருந்துதா?
பொருந்தது சொல்லுங்க. ஆ, சத்திய சதுரத்தை எழுதியிருக்கார், தன் அனுபவங்களை எழுதியிருக்கார். அப்பா அடுத்தது சொல்றதை உங்களுக்கு வேண்டுகோளா சொல்றேன். கால் செய்த புண்ணியம் நூலகம் செல்வது, கை செய்த புண்ணியம் நூல் தேடி எடுப்பது, ஞான விருட்சம் எடுப்பது, கண் செய்த புண்ணியம் கருத்துடன் படிப்பது, கடைசி புண்ணியம் கடைபிடித்திடுவது. படிப்போமே, ஆளுக்கு ஒரு நூல் எடுத்து படிப்போம். எடுங்க ஞான விருட்சத்தை எடுங்க. அதில் ஒன்று அழகாக ஒன்று சொல்லியிருக்கார் அண்ணா. பெரியவா வாரா வாரம் பிரசாதம் கொடுப்பாளாம். அந்த பிரசாதத்தை எடுத்துண்டு யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லையோ, நிறைய விஐபி, அந்த விஐபியில் எம்எஸ்எம்மா முக்கியமானவா, அவளுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்து குணமாகியது என் கைகளால் அந்த மறு அந்த பிரசாதத்தை கொடுத்து குணமாக வைத்த ஆச்சாரியாலை நான் நமஸ்கரிக்கிறேன் என்று சொன்னவர் நல்ல மருந்து மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து என்று வள்ளல் பெருமான் எழுதியதைப் போல ஒரு அருமையான படைப்பை படைத்திருக்கிறார். இந்த விருட்சத்தை நம்ம என்ன செய்யணும்? முதல்ல இங்கே இருக்கிற வாழ்க்கெல்லாம் அடையாள அட்டையை எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எபவ் சிக்ஸ்டி அல்லது எபவ் ஃபார்ட்டி அல்லது எபவ் ஃபிஃப்டி. ஆனால் ஃபார்ட்டி பிலோ அல்லது தேர்ட்டி பிலோக்கு உள்ளவங்களுக்கு இந்த புத்தகத்தை தயவு செய்து வாங்கி கொடுங்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள். தயவு செய்து நான் எடுத்து எனக்கு கொடுத்துருவார், ரெண்டு மூணு புத்தகம் கொடுத்துருவார். ஏன்னா அப்பா இதை மாதிரி புத்தகத்தை படித்து படித்து வளர்ந்ததுனால தான் இப்படி ஒரு சத்திய புத்தகம் வரும்போது, அதை ஒரு சத்திய உள்ளம் வெளியிடும்போது, சத்திய கரம் எழுதும்போது வாங்கக்கூடிய சத்தியமோ சாதகமோ எனக்கு கிடைச்சிருக்கு. அப்படிதானே நான் சொல்லணும். இந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காதுங்க. முதல்ல இந்த சபையே எல்லாருக்கும் கிடைக்காதுங்க. வைத்தியநாத அண்ணா சொன்ன மாதிரி சங்கர பெரியவரோடு நம்ம ஒன்றி விட்டோம். நான் தாலாட்டு பாடி உட்கார்ந்து கேட்டிருக்காரு. காமாட்சி அம்மனுக்கு என்று ஒரு பெரிய பாடல், டக்குன்னு இப்போ நினைவு வரல. அந்த பாட்டு பாடினோடனே அவர் செஞ்சது என்ன தெரியுமா? எங்கள் அப்பாவுக்கு கொடுத்தது வில்வம், எனக்கு அந்த மேனாக்குள்ள இருந்து எழுந்து அப்போ அந்த வில்லுப்பாட்டுக்கு வாசிச்சது யாருன்னு சொல்ற. இடது பக்கம் கடம் விநாயகராம், வலது பக்கம் கடம் விநாயகராம் தம்பி ராமச்சந்திரன், நடுவுல அப்பா, வலது பக்கம் நானு, லெப்டில் பானை வாசிச்ச அன்புள்ளம். அப்படி ஒரு கூட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பிரதோஷம் வெங்கட்ராமையர் வீட்டில் கூப்பிட்ட வில்லுப்பாட்டை காலடி முதல் காஞ்சி வரை உட்கார்ந்து பாடுன்னு சொன்னார் இல்லையா? அந்த பாக்கியம்தான் இன்னைக்கு அண்ணா வெளியிடும் போது வாங்குங்கள் என்று சொன்ன லிங்க் இருக்கு பார்த்தீங்களா? அருமையான லிங்க். மகாபெரியவா வாழ்க்கையில ஒரே ஒரு பாடலை சொல்லி அடியே நிறைவு செய்கிறேன். என்னன்னா, பெரியவாளுக்கு பன்னெண்டு வயசு. பூர்வாசிரமத்தில் அவரோட பேரு சுவாமிநாதன். எதுக்காக சொன்னோன்னா கந்த சஷ்டி முருகப்பெருமானோட பேர் சுவாமிநாதன். படிச்சுட்டு இருக்கார். அப்பெல்லாம் ஸ்கூலுக்கு இன்ஸ்பெக்டர்னு ஒருத்தர் வருவார். வந்து ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று கொடுத்துட்டு போயிடுவார். நேராக இன்ஸ்பெக்டர் வந்தார். ஆசிரியர் பயந்தார். இந்த வாட்டி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு நாடகம் போடணும். ஓகே, எஸ் எஸ், நிச்சயமாக போட்டுரும். என்ன நாடகம் தெரியுமா? கிங் ஜான் நாடகம், ஆங்கில நாடகம். கிங் ஜான் நாடகம், ஆங்கில நாடகம். அப்படியா, சரி சரி. இன்ஸ்பெக்டர் இப்படி பார்க்குறார். சுவாமிநாதன் உட்கார்ந்துருக்கார். இதோ இந்த பையன்தான் கிங் ஜானா வேஷம் போடணும் சொல்லிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் நடக்காம இருக்குமா? ஆசிரியர் சொல்றார், சுவாமிநாதா சுவாமிநாதா ரொம்ப பயமா இருக்குடா, மாட்டேன்னு சொல்லிடாத, தயவு செய்து நீதான் இந்த வேஷத்தை ஏற்று செஞ்சு கொடுக்கணும். அப்ப சாமி சொன்னது என்ன தெரியுமா? சுவாமிநாதன், நம்ம சுவாமின்னு சொல்லுவோம், சொன்னது என்ன தெரியுமா? ஆசிரியர் ஐயா, இப்போ உள்ள குழந்தைனா உடனே செல்லில் டேட்டு பார்க்கும். அவர் அப்படி பார்க்கல. சுவாமிநாதன் என்ன சொல்லுன்னு சொன்ன உடனே, சுவாமி ஆசிரியர் ஐயா, எங்கள் ஆற்றுல அப்பா அம்மா என்ன சொல்கிறா கேட்டு சொல்லட்டுமா? இதுக்கு பேர் என்னங்க? யாராவது ஒருத்தர் எழுந்து சொல்லுங்க. இந்திய பண்பாடு, இந்திய கலாச்சாரம். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லைன்னு ராகம் போட்டு பண்ண போறாது. தாகத்தோட இரு, அம்மாவை கும்பிடு, அப்பாவை கும்பிடு, குருவை கும்பிடு, தெய்வத்தை கும்பிடு. அந்த குழந்தை என்ன சொல்லுது? அப்பாட்ட கேட்டு வரேன். வீட்டுக்கு வந்தார். அப்பாட்ட அம்மாட்ட சொன்னார். அம்மா நடிச்சுடு அப்படின்னு சொல்றார். அப்பா வேண்டாம் அப்படின்னு சொல்றார். நடிச்சுடு வேண்டாம், நடிச்சுடு வேண்டாம், நடிச்சுடு வேண்டாம். கடைசியா எல்லா வீட்லையும் நடக்கிற மாதிரி அம்மா சொன்னதான் ஐயா கேட்டார். எங்கள் வீட்லேயும் அப்படிதான். ஆமாம் போடுறதுக்குனே வர்றார் நாளை கழிச்சு. சரின்னு சொன்ன உடனே ஒன்றும் இல்லை, சின்ன ப்ராப்ளம் தான். சுவாமிநாதனை தொட்டு யாரும் மேக்கப் போடக்கூடாது. ஆச்சாரமானவர், ஆச்சாரமான குடும்பம். நான் தான் போடுவேன் அம்மா சொல்றா. கிங் ஜான் வேஷம் போட்டாச்சு. பதினெட்டு பக்க இங்கிலீஷ் யாரால் பேச முடியும்? யாமறிந்த மொழிகளிலேன்னு சொல்றோம். ரெண்டே ரெண்டு மொழி தெரிஞ்சு வச்சுக்கிட்டு. பாரதியாருக்கு இருபத்தி ரெண்டுக்கு மேல தெரியும், மகாபெரிவாளுக்கு இருபத்தெட்டுக்கு மேல தெரியும். அதுதான் அழகு. நிறைய தெரிஞ்சாதான் யாமறிந்தன்னு சொல்லலாம். ரெண்டே ரெண்டு தெரிஞ்சுக்கிட்டு யாமறிந்த மொழிகள்னு சொன்னா என்ன புண்ணியம்? பாரதியார் அப்படி எழுதலை. ஆனா சுவாமி இங்கிலீஷ் பேசினா எப்படி இருக்குன்னு நம்ம கேட்டதில்லை. ஆனா கேட்க வேண்டிய விஷயம். அப்பெல்லாம் இந்த யூடியூப் இல்லாத போச்சு. போட்டு வச்சுதான் நம்ம இன்னைக்கு தரிசிச்சுக்கலாம். இப்போ எங்க வில்லுப்பாட்டு என்னன்னா, இந்த இடத்துல அவர் நடிக்கும் போது ஒரு பாட்டு என்ன தெரியுமா? நல்லா கேளுங்க.
உலக மக்களே ரசிச்சிட்டாங்க. அதை உங்கள்கிட்ட சொல்லாமலா? நடித்தாரே நாடகம் தனிலவர் நடித்தார். யாரு? கிங் ஜான் நடித்தார். அவங்க செல்லு வில்லு பாடின்னு இருக்கோம்ல, அதனால தான் செல்லுக்கு. நடித்தாரே நாடகம் தனிலவர் நடித்தார். அப்பா வார்த்தையை பாருங்க, பரமாச்சாரிகளோட எப்படி ஒன்றிய ஒரு உள்ளம் பாருங்க. நடித்தாரே நாடகம் தனிலவர் நடித்தார், உலக நாடகம் நடத்திட வந்தவர் நடித்தார். என்ன வார்த்தை! ஆஹா, இப்ப நீங்க நல்லா கேட்கணும், ரெடியா வச்சிருங்க கை தட்டுறதுக்கு. முக்கியமான வரி வருது. கடவுள் கொடுத்தது மானிட வேடம், கல்வி கூடத்தில் கிங் ஜான் வேடம். கடவுள் கொடுத்தது மானிட வேடம், கல்வி கூடத்தில் கிங் ஜான் வேடம். இன்றிவர் படிப்பது இங்கிலீஷு பாடம், நாளை எதிர்பார்த்திருக்குது காமகோடி பீடம். நடித்தாரே நாடகம் தனிலவர் நடித்தார், உலக நாடகம் நடத்திட வந்தவர் நடித்தார். இதை எம் எஸ் அம்மா கேட்டுட்டு பெரியவா பாதத்தை கட்டிமா பிடிச்சிட்டு இருக்கேளே அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்கு எங்கள் வில்லிசை கலையை அர்ப்பணிக்கின்றேன். அப்படித்தான் அப்பா கையால பாட்டு கொடுத்தாங்க, ஐயா கையால பிரசாதத்தை கொண்டு நோயுற்றவர்களுக்கு கொடுத்து எழுப்பி விட்ட அற்புதம் இருக்கிறதே. அதனால் இந்த விருட்சத்துக்கு தண்ணீர் எப்படி ஊற்ற வேண்டும்? புண்ணியமான கைகளாக இருந்தால் தான் தண்ணீர் ஊற்ற முடியும். ஆனால் தண்ணீர் இறைவன் கூட ஊற்றி விட்டுக்குவார். மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான்னு சொல்ல மாட்டாங்களா? அந்த தண்ணீர் இறைவன் ஊற்றிக்கொள்வார். தயவு செய்து படித்து அந்த ஆனந்த கண்ணீரையும் உருகிய கண்ணியும் பக்தி கண்ணீரையும் நாம் விட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு உச்சமான கட்டங்களை இப்படி இன்று சொல்லிவிட்டேன். மிச்சமான கட்டங்களை நாளை கழிச்சு வில்லிசையில் சொல்லுவேன் என்று சொல்லிக்கொண்டு இப்போதைக்கு தற்காலிகமாக விடைபெறுகிறேன். அத்தனையும் மேலிருந்து பார்த்து கொண்டிருக்கும் எங்கள் அண்ணனின் அன்பு மனைவி வசந்தா அம்மையார் அன்ன பூரணிக்கு எங்களுடைய பெரிய நமஸ்காரத்தை சொல்லி, ஆச்சாரியால் அருளால் கடவுள் கொடுத்திருக்கும் வாழ்க்கையை நல்லபடி ஆன்மீகமாக கழிப்போம் என்று ஞான விருட்சத்தின் அடியிலிருந்து சத்தியம் செய்து பழகுவோம். அதற்கு படைக்கப்பட்டதுதான் ஞானசுந்தரத்தின் ஞான விருட்சம். ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கர்.
நன்றி ஸ்ரீமதி பாரதி அவர்களே. சாக்ஷாத் கலைவாணி சொன்ன போல் சொல்லது போல தான் நாம் எல்லாருமே இதுவரையிலும் மறந்த படிக்கிற பழக்கத்தை ஞாபகம் வச்சுக்கணும். இன்னொரு தகவல் சொல்லிடுறேன். இந்த நூலானது இலவச பிரதியாகத்தான் கொடுக்கப்படுகிறது. மக்களுக்கு படிக்கிற பழக்கம் கம்மியாயின்னு இருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி அறுபது நாற்பது இல்லை, இப்போ பதினஞ்சுலேருந்தே யாரும் படிக்கிறது இல்லை, எல்லாமே செல்ஃபோன் தான். அதனால் அதுலேயும் கூட ஏதாவது படிக்கிறான்னா தெரியல. அதனால் புஸ்தகம் படிக்கிற பழக்கம் நமக்கு இன்னும் வரணுங்கிறதுனால சபையின் சார்பாக ஒரு நல்ல உள்ளம் இதை ஃப்ரீயாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்கார். அதான் அதை தெரிவிச்சுக்கிறேன். எல்லோருக்கும் உண்டு, படித்து பயன்பெறணும். தற்போது திரு பார்சாரிய சார் அவர்களை பேச அழைக்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.